இதெல்லாம் 2233 ஏக்கர். ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்கிறோம்னா, எடுத்து கொடுத்தவங்களுக்கு தானே அந்த நம்பர் தெரியும். ஏக்கர் கொடுத்ததே அன்னைக்கு வருவாய்த்துறை அமைச்சராக உதயகுமார் சட்டமன்றத்தில் இருந்தார். இதே அனிதா ஒரு கேள்வி கேட்டார், குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் என்னாச்சுன்னு சொல்லி. புள்ளி விவரமாக அன்னைக்கு 2020 ஏப்ரல் 9ஆம் தேதி சட்டமன்றத்தில் அவர் பேசுறார். யார்? அண்ணன் உதயகுமார் அவர்கள், வருவாய்த்துறை அமைச்சர். தம்பி அவசரப்படாதீங்க, எல்லாம் ஆக்க பொறுத்தது ஆற பொறுக்கணும். அது வந்து ராக்கெட் ஏவுதளம் எடுத்தங்கழுத்துன்னு செஞ்சிட முடியாது. அதை எடுத்து 2233 ஏக்கரையும் எடுத்து அந்த ராக்கெட் ஏவுதளத்திற்கு உண்டான அதிகாரிகளிடம் ஒப்படைப்பு செய்து அந்த இடத்தை சமன் செய்கின்ற வேலை நடைபெறுகிறது. ராக்கெட் ஏவுதளம் நிச்சயமாக வரும் என்று சொன்னோம், சட்டமன்றத்திலே சொன்னோம். இன்றைக்கு இது வந்து விட்டது. ஆனால் வந்ததில் என்ன அர்த்தம்? கூட்டணி பேர் இந்தியா, ஆனால் விளம்பரத்தில் சைனா படம். இதை விட கொடுமை, கூட்டணி பேர் இந்தியா, ஆனால் விளம்பரத்தில் ராக்கெட் ஏவுதளத்தில் சைனா ராக்கெட்டை போட்டு கொண்டு போட்டாங்கன்னு இதை விட என்னமோ பிஜேபி பார்த்துட்டு பேசாமல்.